தமிழகத்தில் தேர்தல் நெருங்க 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 மாற்றங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், நம்ம கணிக்க முடியாத சில விஷயங்கள் நடக்கும்போது அதற்கான ஆரம்பம் ஒரு பக்கம். நீங்கள் தேர்தல் வர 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 தான் நீங்கள் கூட்டணி, அப்புறம் பொதுக்கூட்டம், அப்புறம் ட்விஸ்ட்டு எல்லாமே நடந்துட்டு இருக்கும். அதுவும் குறிப்பாக விஜய் களத்தில் உள்ள இறங்கியாச்சு. கரூர் சம்பவத்திற்கு பிறகு எண்பத்தி ரெண்டு நாள் எண்பத்தி மூணு நாள் கழித்து ஈரோட்டில் பேசப்போகிறார். என்ன பேசப்போகிறார், ஈரோட்டில் எப்படியாப்பட்ட ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கும், எவ்வளோ பேர் கலந்துக்க போகிறாங்க, எந்த விதமான ஸ்பீச்சாக இருக்கும், குறிப்பாக இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு வியூக அமைப்பாளராக வழிநடத்தக்கூடிய ஒருவராக, எப்படி எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் கூகுள் மேப்பாக ரூட்டு தலையாக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் இப்போ தாவேக்காக்குள்ளே வந்தாச்சு. அவருடைய ஸ்ட்ரென்த்தை நான் யாருன்னு காமிச்சாகணும். இந்த மேற்கு மண்டலத்தில், இந்த கொங்கு மண்டலத்தில் நான் யார், என் செல்வாக்கு என்ன. ஒரு பெரும் இளைஞர்கள் கூட்டம், இளைஞர்கள் கூட்டத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் கட்சிக்குள்ளே இருந்த ஒரு நபர், திராவிட கட்சிக்குள்ளே இருந்தவர், குறிப்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் ஒரு பெரிய ஒரு நன்மதிப்பை பெற்ற செங்கோட்டையன் இன்றைக்கு இளைஞர்கள் அப்படி போகிற இடம் பூரா அப்படி வந்து நிற்கிறாங்க அப்படின்போது ஒரு உற்சாகம் தானே வந்து. ஒரு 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 அரசியல் அனுபவம் தாண்டி ஒரு சீனியருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்க நம்ம கூட வந்து நிற்கும் பொழுது என்ன ஆகும், வந்து ஒரு பெரிய உற்சாகம் ஆகிடும் வந்து நிற்கும்போது. நான் இருக்கிற பார்த்துங்க நீங்கள் அப்படின்னு ஒரு ஒரு மகனை வைத்து பேரன் வயசு இருக்கிறவங்க அப்படி பார்க்கும்போது ஒரு பெரிய உற்சாகம் வரும். ஒரு ஏர்போர்ட்டில் வரும்போது, இதுவாக வரும்போது, ஏன்னா ஒரு இளைஞர்கள் தான் வந்து முன்னெடுத்து கொண்டு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பெரிய பெரிய ஆர்வம் அவங்க கிட்ட தான் உண்டு. இன்னைக்கு தவெகவுக்கு ஒரு பெரிய பலமே என்னன்னா அந்த இளைஞர்களுடைய கூட்டம், பெண்களுடைய வாக்கு தான். அது ஈரோடு என்ன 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 களமாக இருக்கும் அது அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா, தமிழக அரசியல் என்ன ஒன்றாலும் மாற்றம் நடக்கும் அப்படின்னு. சரி, விஜய்க்கு டஃப் கொடுக்கறதுக்கு யாருப்பா அப்படின்னா இருக்காங்க. சரி, விஜய்க்கு எதிரான அரசியல் செய்யறதுக்கு யாருப்பா இருக்குங்க, எல்லா இதுலையும் இருக்குங்க அப்படின்னு சொல். சரி, விஜய் வந்து ஒரு நடிகர்ப்பா, அவருக்கு என்னவோ அரசியல்லாம் அவருக்கு ஒன்றும் வராதுப்பா, அவர் பேசுவார், பதினோரு நிமிஷம் பேசுவார், அதுக்கப்புறம் என்ன பேச போறாரு வந்து அவர் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் அதிகபட்சமாக பாஞ்சு நிமிஷம் பேச போறாரு. அதுவும் ஏ ஃபோர் ஷீட்டில் வச்சு பேசுவார். அந்த ஏ ஃபோர் ஷீட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டா அவருக்கு ஒன்றும் பேச தெரியாது, மனப்படமாக அவருக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா நாளைய தீர்ப்புலேருந்து இப்போ ஜனநாயகன் வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா டைலாக்கை சொல்லி சொல்லி கொடுத்து அப்படி அப்படி பழக்கப்பட்டவர் தான் அவர். சரிங்க, அவர் ஒன்றும் பிறப்பால் பெரிய அரசியல்வாதி கிடையாது, அரசியல் குடும்பத்திலேருந்து வந்தவர் கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கூத்தாடி தான், நடிகர் தான், ஏ ஃபோர் ஷீட்டில் வச்சு பேசுகிறவர் தான். ரெண்டு வருஷம் தானே ரெண்டு வருஷம் தானே ஆச்சு கட்சி ஆரம்பித்து வரும். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் சொல்கிற விமர்சனங்கள்லாம் மீறி கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் விஜய்க்கு வருவதுதான் இன்று தமிழக அரசியல் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. நீங்கள் அப்படி சரி விஜய்க்கு வந்து அரசியல் பண்ண தெரியாது, எதுவும் பண்ண தெரியாது, ஏன் நீங்கள் வந்து விஜயை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன் விஜயை பற்றி வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவருக்கு தான் ஒன்றும் கிடையாது இல்லை, அப்படி ஒதுக்கிட்டு போக வேண்டியது தானே. மாற்று எதிர்ப்பு அரசியல், மாற்று ஆட்கள், விஜய்க்கு எதிராக யாரை வந்து தோரணம் கட்டி நிற்க வைக்கிறது, இது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. நம்ம ஆரம்பத்தில் ஒரு வீடியோவில் சொல்லிட்டு இருந்தோம், அஜித்துக்கு கொக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க, அஜித்தை வச்சு படம் பண்ணுறதுக்காக சன் பிக்சர்ஸ் வந்து ரெடியாக இருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக, அம்பா ஐயா அம்மா இருந்திருந்தாங்கன்னா நீங்கள் தாங்க, ஏன்னா அந்த அம்மா அப்படி தான் விரும்பினாங்க.
செல்வி ஜெயலலிதா அவருடைய உடல்நிலை மோசமடையும் போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி அஜித்தை கூப்பிட்டு பேசி இந்த அதிமுகவினுடைய கட்சியினுடைய மொத்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுங்க என்பது, சாரி மேடம் எனக்கு முடியாது, எனக்கு அரசியல் தெரியாது. அந்த அம்மாவுக்கு ஒரு அது வந்து ஒரு பிடிச்சமான ஒரு விஷயங்க அஜித் மேலே வந்து. நான் திரும்ப சொல்றேன், தனக்கு ஒரு மகன் இருந்திருந்தா எப்படி இருப்பான். ரெண்டாவது கட்ஸோட பேசுகிற ஒருத்தர், ஒரு நாகரிகமாக நடந்துக்கிற ஒரு நபர் வந்து எதுக்கு அஞ்சாத ஒரு நபர், இல்லை எனக்கு சாரி மேடம் எனக்கு அரசியல் வராதுன்னு அந்த அந்த வார்த்தையை வந்து, ஏன்னா அந்த சமயத்தில் ஜெ ஜெயலலிதா அவர்கள் சொன்னால் அதுக்கு நோ சொல்லக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது எந்த பக்குவமாக சொல்லியிருப்பார். இப்போ அதிமுக என்னன்னா, அம்மாவே உங்களுக்காக காத்துட்டு இருந்தவங்க, அம்மாவே விருப்பப்பட்டவங்க, நீங்கள் கட்சிக்குள்ளே வரணும்னு வாங்க பொறுப்பை ஏற்றுங்க. ஏன்னா எப்படியாவது ஒரு வகையில் வந்து செக் வைக்கணும் விஜய்க்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா மலேசியாவில் கார் ரேஸில் திடீர்னு Sabareesan வந்து மீட் பண்ணியிருக்காரு. சோசியல் மீடியா முழுக்க ஒரு அது ஒரு பரபரப்பாகிடுச்சு. இவர் வந்து கார் ரேஸுக்கு போய் பார்க்க போனாரா, அஜித்தை பார்க்க போனாரா, இல்லது இவர் ஒரு பக்கம் திமுகவினுடைய தேர்தல் வகுப்பாளராக வியூக அமைப்பாளராக இவர் Sabareesan இருக்காரு, இவர் அஜித் கிட்ட ஆதரவு கேட்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா தலை ரசிகண்டா தளபதி தொண்டண்டா ஒரு பேனர் வந்து விக்கிரவாண்டியில் போகிற வழியில் வச்சப்பவே அதெல்லாம் ஒரு சண்டையும் கிடையாதுங்க. இப்போ அஜித் நான் திரும்ப சொல்றதுன்னா அஜித்துக்கே ஒரு மனசு இருக்கும் பாருங்க. ஏங்க ஒரு இரநூத்தி அறுபது கோடி ரூபாய் சம்பளம் வந்து சினிமாவுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த வந்து அடையிறதுக்கு எவ்வளோ பெரிய, என்னதான் எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பின்னணியில் இருந்தால் கூட சரி, இந்த இடத்த அடையிறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு நபர் அதை உதறி தள்ளிட்டு நான் அரசியலுக்குள்ள வரேன்னா அஜித் அந்த இடத்துல எப்படி பார்ப்பார் வந்து? இதுக்கு ஒரு கட்ஸ் வேணையானு, இதுக்கு ஒரு தில்லு வேணும். நம்ம நண்பர் தான், எதிர்க்கலனா கூட பரவாயில்ல, ஆதரவுக்கலனா கூட பரவாயில்ல, சைலண்டாக இருந்துருவோம். அதுதாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு ஆதரவு கொடுத்தா என்ன என்ன நடக்கும்? அது எது வேணாலும் நடக்கும். அஜித்தோடைய அந்த மைண்டை யாருமே கணிக்கவே முடியாது. இதெல்லாம் மீறி இந்த ஈரோட்டில் எந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் போது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் அறிமுகம் அங்கே இருக்கும் பொழுது முக்கியமான வேட்பாளர்களை விஜய் மேடையில் அறிமுகப்படுத்த போகிறார் அப்படின்ற ஒரு டாக் ஓடிக்கிறது. நாம் தவெக தரப்பில் விசாரிச்சப்போ இல்லைங்க, நேர்காணல் நடத்தி தான் மாவட்டத்திற்கு ஐந்து பேர் வந்து விருப்ப மனு தாக்கல் செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கு முறைப்படி தலைவரே நேர்காணல் பண்ண போகிறாரு. கூட வந்து செங்கோட்டையன் இருப்பார், நாஞ்சில் சம்பத் இருப்பாங்க இருப்பாங்க புஷியானந்த்லாம் இருப்பாங்க. ஆனால் தலைவரே நேர்காணல் பண்ணி அவர் தான் ஃபைனல் டிக் பண்ண போகிறாரு. அதுக்கான வாய்ப்பு இல்லை. அது ப்ரொசீஜராக அது பக்கம் ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் இந்த பிரம்மாண்டமான ஒரு மாநாடு, ஏகப்பட்ட கண்டிஷன்கள், அந்த ஏகப்பட்ட கண்டிஷன் ஒத்துக்கிட்டாங்க. குறிப்பாக வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு கரூர் சம்பவம் இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க ஒரு உழுக்கின ஒரு சம்பவம். ஒரு எங்க தெ இந்தியாவினுடைய தென்பகுதியில் ஏதோ ஒரு புள்ளியில இருந்த ஒரு நடிகருக்காக வந்த கூட்டமாம்பா, அதில் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்களாம். அது நடிகருக்காக வந்தாங்களா, இது பண்ணாங்களா, அது ஒரு பக்கம் விசாரணை இருக்குது. அப்படிதான் உலக செய்திகளில் செய்தி தாள்களில் எழுதப்பட்ட ஒரு விஷயம் அது. அதன் பிறகு இந்தியாவில் நடந்த பல கூட்டங்களுக்கும் இதுதான் முன்னுதாரணமாக வச்சாங்க. வந்து இங்கேயும் கூட்டம் சேர்க்கக்கூடாது, எதையும் பண்ணக்கூடாது, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு.
ஈரோட்டில் ஈரோட்டில் அதில் அதிமுகவில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், கட்சியுடைய முக்கிய தலைகள் எல்லாம் இணையப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு இந்த எண்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு புதுச்சேரியில் வந்து பேசினார் ரைட்டு, தமிழகத்தில் பேச போகிற இவருக்கான வரவேற்பு எப்படி இருக்கும், அந்த கண்டிஷன்லாம் ஓகே பண்ணியாச்சு. இந்த முறை ரொம்ப தெளிவாக ஒரு கண்டிஷன், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு ஏக்கர், அதுவும் கூட அறநிலைக்கு துறை துறைக்கு சொந்தமான இடம்னு அதுக்கான டெபாசிட் பணம் கட்டியாச்சு, அதுக்கான இதெல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சு. இந்த முப்பத்தோரு க எண்பத்தி நாலு கண்டிஷனுக்கு ஓகே பண்ணியாச்சு. குறிப்பாக வந்து குடிநீர், அதுவும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தனியாக ஒரு பகுதி, இது ஒரு கிட்டத்தட்ட நூறு நூறு பெண்கள் இருக்கிற மாதிரியான ஒரு பூத் மாதிரி இப்போ புதுச்சேரியில் பண்ண மாதிரி வந்து உட்காந்து பார்க்குறதுக்கு உணவு அவங்களுக்கு சரியான இது. குறிப்பாக கூட்டம் முடிஞ்சு வெளியே போகும்பொழுது எந்த வழியில் அவங்க போக வேணும், கூட்டத்துக்காக எப்படி வரணும், அவங்க எந்த சலசலப்பும் இல்லாமல் அதை நடத்திய தீரணுன்றதுக்காக செங்கோட்டையன் ஒரு ஸ்பெஷல் டீமையே உள்ளே இறக்கியிருக்காரு. இதற்காக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இறங்கி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா விஜயோடைய வந்து அந்த தொண்டர் படை, அவங்களுடைய பணி சிறப்பான பணியாக இருக்கும். இதெல்லாம் மீறி இப்போ சரிங்க, நீங்கள் விஜய்க்கு தான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றீங்க, விஜய் வந்து கலந்துக்கிட்டால் வந்து ஏகப்பட்ட கெடுபிடி பண்ணுறீங்க, விஜய் வந்து அது நின்னா வந்து அவருக்கு வந்து ஆயிரத்தெட்டு நிபந்தனைகள் போடுறீங்க. இப்போ திருவண்ணாமலையில் நடந்த அந்த இளைஞரணி மாநாடு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு மட்டும் எப்படிங்க பர்மிஷன் கொடுத்தாங்க, அதுக்கு மட்டும் எப்படிங்க வந்து இது பண்ணாங்கன்னா, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி யாராக இருந்தான்னா அது அது அதிமுகவாக இருந்தான்னா, திமுகவாக இருந்தான்னா, காங்கிரஸாக இருந்தான்னா, ஏன் தாவேகாவே வந்தால் கூட சரி வந்து அது அரசு இயந்திரம் அப்படி தானே இருக்கும். அது கரூர் சம்பவத்தை பற்றி இன்னும் ஏன் விஜய் வாயை திறக்கல வாயை திறக்கல? புதுச்சேரி கூட வந்தார், புதுச்சேரி அரசை பற்றி பேசிட்டு போனார், அது ரேஷன் கடை இல்லைன்னு தப்பு தப்பாக பேசிட்டு போனார் அப்படின்லாம் ஒரு விமர்சனம் இருக்குது. ஆனால் கரூர் சம்பவத்தை மட்டும் எங்கேயுமே கோட் பண்ணி பேச மாட்டார். அந்த சமயத்தில் ஒரே ஒரு வீடியோ வெளியிட்டார், அது கூட கடுமையான விமர்சனம் வந்தது. இப்போ கூட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தவெக நடந்தப்போ அதிலே கூட சொல்லியிருந்தார், கரூர் சம்பவத்தை நான் எங்கே பேசலை, அதுக்கான பேச கரெக்டான ஒரு இடம் நேரம் வரும்போது பேச, அப்படி அதை பேசக்கூடிய இடமாக இந்த ஈரோடு பொதுக்கூட்டம் இருக்குமா? அந்த கரூர் சம்பவத்திற்கு முதல் முறையாக விஜய் வாயை திறப்பாரா? அதில் சம்பவத்தினுடைய அவர் பக்க நியாயத்தை, அவர் பக்க பிரச்சனைகளை, அவர் பக்கம் அங்கு ஏற்பட்ட சில விஷயங்களை அவர் அவர் வந்து சொல்லுவாரா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து விசாரணையை வந்து எல்லா தரப்புலையும் முட்ட முடிச்சாச்சு. இன்னும் விஜயை தான் விசாரிக்க வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க கரூருக்கு வர சொல்ல மாட்டாங்க, இங்கே வர இங்கே வருவாங்க அவங்க. கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்ல எல்லாரும் கேட்டாச்சு அப்படின்போது சிபிஐ விசாரணை இருக்குது. சிபிஐ கிட்ட சொல்ல வேண்டியதை இங்கே பொதுக்கூட்டத்தில் சொல்லுவாரா, அல்லது இங்கே பொதுக்கூட்டத்தில் சொன்ன பிறகு சிபிஐ கிட்ட சொல்லுவாரா? இந்த மாதிரியான விவாதங்களுக்கு கண்டிப்பாக கரூர் சம்பவத்தை விஜய் பேசியாக வேண்டும். அதையும் ஒரு பக்கம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனி வரும் காலகட்டங்களில் இந்த தொண்டர்கள் யாரு இன்னும் ரசிகர்கள்னு சொல்லி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த தொண்டர்கள், தவெக தொண்டர்கள் மிக சரியாக நடந்து கொண்டால் விஜய் அடுத்த கட்டமாக பிரச்சார பயணத்திற்கும் மிக நேர்த்தியான ஒரு அனுமதி கிடைக்கும். அதை தாண்டி அவருடைய அரசியல் களத்தில் பல பொதுக்கூட்டங்கள், பல தெருமுனை கூட்டங்கள், பல மேடைகளை அவர் பேசியே தீர்வார். உங்களை மாற்று நான் சொல்லலை, அந்த கட்சியினரே சொல்றாங்க. அப்படி ஒரு ஒழுக்கம் வந்தாகணும். இன்னும் அடிச்சு பிடிச்சுன்னு நீங்க வந்து ரசிகர்களுடைய மனநிலையே இருக்காதீங்க, தொண்டர் மனநிலைக்கு வாங்க.
ஏன்னா தமிழக அரசியல் களத்தில் ஒரு நடிகருக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு, எந்த அளவுக்கு கேலி பண்ணீங்களோ அந்த பெரிய வரவேற்பு, அதை தாண்டி என்ன வேணாலும் நடக்கலான்னு சிபி சிபிஎம் தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. வந்து பாஜகவுடைய பிடியில தான் வந்து தவெக இருக்குது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் எங்கே போனாலும் பாஜகவை விமர்சனமே பண்ண மாட்டேன்றாரு, வாயே திறக்க மாட்டேன்றாரு. அமித்ஷா வந்து எல்லாரையும் கையில் வந்து பிடிச்சிட்டு இருக்காரு, அமித்ஷாவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது, அரசியல் எதிரி தான் பேசுகிறாங்களேன்னு கொள்கை எதிரி கொஞ்ச நாள் பேசியிருந்தாங்க, இப்போ சுத்தமாக வந்து சைலண்ட் மோடில் போயிட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் கண்டிப்பாக பேசுவாங்க. அதை தாண்டி கூட்டணின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது நிச்சயமாக உண்டு. அது பிப்ரவரி மார்ச் மாதத்து பிப்ரவரி மாதத்துலேயே தெரியும். இந்த கூட்டணி தலைவர்கள் நடுநாயகமாக விஜய் நின்று அப்படி கைகோர்த்து நிற்க போகிறாங்க. அந்த கூட்டணி வந்த பிறகுதான் அரசியல் களமே வேற மாதிரி மாறும். எங்கள் கேரளாவில் பாருங்க, வந்து உள்ளாட்சி தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காமல் பாஜக அங்கே அடிச்சு தூக்கிட்டு இருக்காங்க. திருவனந்தபுரத்திற்கான மா மாநகராட்சிக்கான மேயர் யார்? மூணு பெண் வேட்பாளர்கள் யார் கொடுக்க போகிறாங்க? மூணு பேரும் பாஜக அப்படின்ற அளவுக்கு அங்கே வாங்கிட்டா அங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் வந்த மாதிரி ஆயிடுச்சு. மோடி ஒரு பக்கம் குதூகலிச்சது இல்லை, எதிர்பாராத விதம் தான் வந்து. ஏன்னா கம்யூனிஸ்டுகளுடைய கோட்டை, காங்கிரஸுடைய கோட்டைன்னு சொல்லப்பட்ட அந்த கடவுளுடைய தேசம் இன்றைக்கு வந்து பிஜேபியுடைய கோட்டையாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு, நம்ம பிஜேபி ஆதரவாக பேசலை, எது வேணாலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தாவேக்காவுக்கான ஒரு பலம் கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது மாதிரி வாக்காளருடைய மனநிலை, விஜய் பேச போகிற ஸ்பீச்சு, விஜய் செய்ய போகிற செயல், செங்கோட்டையனும் நாஞ்சில் சம்பத்தும் வியூகம் அமைத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா சீனியர், நீங்கள் என்னதான் கேள்வி பண்ணாலும் சரி, இனோவா சம்பத்து என்னங்க இனோவா சம்பத்து வந்து இனோவா கார் இல்லைன்னு ஒரு நபர் சொல்கிறத வந்து இனோவா சம்பத்து நீங்கள் வந்து திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மீறி பதினெட்டாம் தேதி தமிழக அரசியல் கிழமையில, இந்திய அரசியல் கிழமை அந்த கூட்ட பொதுக்கூட்டத்திற்கு பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் விஜய் பேசுவதற்கான பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, நாமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.